ஹாய் வணக்கம். பிராய்லர் கோழிக்கறி இருக்குது இல்லைங்களா, அது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொடிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு போட்டாச்சு. கடுகு பொடிஞ்சாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கினோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை எடுத்து போடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், சீக்கிரம் வதங்கணும்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஆன்டிபயோட்டிக்கு லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். மஞ்சள் பொடி லைட்டாக போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. கோழிக்கறி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா 2 தடவை அலாசி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டு நல்லா அதோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் போட்டு பெரட்டும். லைட்டாக உப்பு போடுங்க. அதே மாதிரி தான் அதுக்கு கொஞ்சம் கோழிக்கறிக்கு கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போடுங்க. லைட்டாக லைட்டாக போட்டிங்கன்னா போதும். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அவ்வளோ இருந்தால் கூட போதும். லைட்டாக போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த பச்சை வாசம் போகிறது, அந்த ஸ்மெல் வராது. அதுக்காக அந்த மஞ்சள் பொடி, லைட்டாக உப்பு, வதங்கிறதுக்கு நல்லா உப்பு. கறி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். கறி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போடுங்க. 1 டீஸ்பூன் காரம் தேவையான அளவு வேணும்னா உங்களுக்கு லைட்டாக காரம் சாப்பிட்றவங்க வந்து 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 2 2 2 2.5 போடுங்க. ஏன்னா 1.5 போட்டால் மிளகாத்தூள், இது மல்லித்தூள் கொஞ்சம் கூடுதலாக தான் போடணும். 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க.
கரம் மசாலா லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன், அது லைட்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், அதிகம் தேவையில்லை. சிக்கன் மசாலா அது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து வெங்காயம் வந்து நல்லா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே, நம்ம குழம்பு அதிகப்படியாக வேணும்னா நல்லா 1/4 கிலோவுக்கு அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்து, சோம்பு வந்து கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். லைட்டாக போட்டால் போதுங்க, ரொம்ப சோம்பு தேவையில்லை, லைட்டாக போட்டிங்கன்னா போதும். சோம்பு அதில் போட்டு வெங்காயத்தோடு போட்டு நல்லா சின்ன வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முந்திரி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது டேஸ்ட்டுக்கு தான். ஒரு 2 3 4 இருந்தால் கூட ஓகே போதும். சும்மா ஒரு 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா போதும். போட்டு நல்லா மிக்சியில் போட்டு வெங்காயத்தை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி குழம்புல ஊற்றிடுங்க. அரைச்சி ஊற்றிடுங்க. தேங்காய் ஒரு அரை மூடியாவது நீங்கள் அரைச்சி ஊற்றணும். குழம்பு அதிகப்படியாக வேணும்னா அரை மூடியாவது அரைச்சி ஊற்றணும். அரைச்சி ஊற்றிடுங்க. நல்லா கொதி வரட்டும். சிக்கன் குழம்பு ரெடி. செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.